அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
கண்டி யட்டினுவர பிரதேச சபை எதிர்க்கட்சித் தலைவர் தற்கொலை. மனைவி மகள் ஆகியோரின் சடலங்களும் வீட்டிலிருந்து மீட்பு. ஜனாதிபதி தொடர்பில் அவதூறு கருத்துக்களை தெரிவித்தமைக்காக மொட்டு கட்சியின் திஸ்ஸ குட்டியாராச்சி நீதிமன்றத்தில் மன்னிப்பு கோரினார். தங்க முலாம் பூசப்பட்ட துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பிலான வழக்கில் இருந்து துமிந்த திசாநாயக்கவை விடுவிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு. ஜனாதிபதி இன்றும் மாலை தீவுகளில் ராஜதந்திர பேச்சுவார்த்தை. நல்லூர் அலங்கார கந்தனின் பெருந்திருவிழா கொடியேற்றத்துடன் ஆரம்பம்.
இனி விரிவான செய்திகள். பேராதனை யட்டிநூர பிரதேச சபையின் எதிர்க்கட்சித் தலைவர், அவரின் மனைவி, மகள் ஆகியோர் சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளனர்.
போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய யஹலத்தன்ன பகுதியில் உள்ள வீட்டிலிருந்து மூவரின் சடலங்களும் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் FW Woodler தெரிவித்தார். யட்டினுவர பிரதேச சபையின் எதிர்க்கட்சித் தலைவரான 52 வயதான சம்பிக நிலாந்த, 44 வயதான அவரது மனைவி, 17 வயதான அவரது மகள் ஆகியோரே சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். சம்பிக நிலாந்த தற்கொலை செய்து கொண்டுள்ளதாகவும் மனைவி மற்றும் மகளின் மரணத்துக்கான காரணம் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை எனவும் போலீஸ் ஊடக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை பேராதனை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜானக திச குட்டியாராச்சி கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தில் இன்று நிபந்தனையற்ற மன்னிப்பு கோரியுள்ளார். ஜனாதிபதி தொடர்பில் அவதூறான கருத்துக்களை வெளியிட்ட சம்பவம் தொடர்பில் அவர் மன்னிப்பு கோரியுள்ளார்.
தமக்கு எதிராக அவதூறான கருத்துக்களை வெளியிட்டமை தொடர்பில் ஜானக திசக்குட்டி ஆராய்ச்சி உள்ளிட்ட இருவருக்கு எதிராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஜானக திசக்குட்டி ஆராய்ச்சி தமது சட்டத்தரணிகளூடாக நீதிமன்றத்தில் மன்னிப்பை கோரியுள்ளார். இதன் பின்னர் குறித்த வழக்கு இருதரப்பினரின் இணக்கப்பாட்டுடன் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டது. 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 19ஆம் தேதி பொதுஜன பெரமுனவினால் மத்திய கொழும்பு பகுதியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பொதுக்கூட்டத்தில் தாம் 5 பில்லியன் ரூபாவை மால்டாவில் முதலீடு செய்துள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜானக திசக்குட்டி ஆராய்ச்சி உரை நிகழ்த்தியுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தமது மனுவில் கூறியுள்ளார். பிரதிவாதியான முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவித்த கருத்தினூடாக தாம் ஊழலில் ஈடுபடும் ஊழல்வாதியாகவும் மறைமுக நோக்கங்களுடன் வெளிநாட்டவர்களிடம் பெருமளவு பணத்தை பெற்றுக்கொள்ளும் ஒருவராகவும் சித்தரிக்க முயற்சிக்கப்பட்டுள்ளதாக அனுரகுமார திசாநாயக்க தாக்கல் செய்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் தமது நட்பெயருக்கு களங்கம் ஏற்பட்டுள்ளதாகவும் இதற்காக திசக்குட்டி ஆராய்ச்சி உள்ளிட்ட பிரதிவாதிகளிடம் 10 பில்லியன் ரூபாவை நட்டஈடாக பெற்றுத் தருவதற்கான உத்தரவை பிறப்பிக்குமாறும் அனுரகுமார திசாநாயக்க நீதிமன்றத்திடம் கோரியிருந்தார்.
தங்க முலாம் பூசப்பட்ட T56 ரக துப்பாக்கியின் உரிமம் தொடர்பான விசாரணைகளுக்காக கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் துமிந்த திசாநாயக்கவை வழக்கிலிருந்து விடுவிக்க கல்கிசை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கில் நேரடியான மற்றும் ஆய்வு ரீதியிலான சாட்சியங்கள் இன்மையால் முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்கவை விடுவிக்குமாறு நீதவான் சதுரிகா டி சில்வா உத்தரவிட்டார். ஹேவ்லாக் சிட்டி சொகுசு தொடர்மாடி குடியிருப்பு தொகுதியில் தங்கமுலாம் பூசப்பட்ட T56 துப்பாக்கியின் உரிமை தொடர்பான விசாரணைகளுக்காக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கடந்த மே மாதம் 23ஆம் தேதி கைது செய்யப்பட்டு பின்னர் கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைப்பதற்கு உத்தரவிடப்பட்டது. அவர் சமர்ப்பித்த பிணை விண்ணப்பத்தை பரிசீலித்த பின்னர் கடந்த 14ஆம் தேதி நிபந்தனைகளுடன் கூடிய பிணையில் அவர் விடுவிக்கப்பட்டிருந்தார்.
இதோ உங்களுக்கு கொண்டு வருகிறோம் இலங்கையின் மிகப்பெரிய பரிசு குவியல். டயலாக் ஈலோ சூப்பர் பிளாஸ்ட் வழங்குகின்றது.
ரீலோட் இப்ப ஈலோட் ஆகுதே தம்பி மாறே. தங்க காசும் ஸ்மார்ட் போனும் வெல்லலாம் தங்கச்சிகளே. எங்கும் பறந்து திரியும் இந்த பரிசுகளே வெற்றி வாகையாய் காரும் பெறுவோமே. My dialogue digital எதிலும் இப்ப ஈலோட் என்றாலே இப்ப பரிசுதான். நீங்களும் இன்றைய டிஜிட்டல் ரீலோட்டுக்கு மாறுங்கள்.
செய்திகள் தொடர்கின்றன. மாலைத்தீவுகளுக்கு அரசு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சில ராஜதந்திரிகளுடன் இன்று கலந்துரையாடல்களில் ஈடுபடவுள்ளார். தனது பயணத்தின் போது ஜனாதிபதி வர்த்தக மன்றத்தில் உரையாற்றவும் மாலைத்தீவுகளில் வாழ்கின்ற இலங்கையர்களை சந்திக்கவும் உள்ளார்.
மாலைத்தீவுகளுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு மாலேயிலுள்ள குடியரசு சதுக்கத்தில் உத்தியோகபூர்வ வரவேற்பு அளிக்கப்பட்டது. மாலைத்தீவுகளில் உள்ள ஜனாதிபதி செயலகத்துக்கு சென்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விருந்தினர் புத்தகத்தில் நினைவு குறிப்பிட்டதன் பின்னர் இரு நாடுகளின் தலைவர்களும் உத்தியோகபூர்வ நிழற்படம் பிடிக்கும் நிகழ்வில் இணைந்து கொண்டனர்.
එක්ගවම අනෙක් ගවම මේ මුහිම්මුවා කන්තතකා ගුලේ ගොතුම් මෂවරා කුරවි මේ රස්මි වාහකතව රස්මි මෂවරාතෝගේ තෙරෙන් හැම මුහිම්මු නිම්මුන් තකේ නිම්මිගෙන් දානකම අල්මෙන්න ගබූල් කරවෙනි. දැන් අල්මෙන්න මේ දතුරුෆුල බදාලා ඉරු.
හම මිහාර තිබේෆුන ෆෙනිගෙන් මෙතනි මි රයිසුල් ජුම්හූරියා ඔෆිහුගේ මෙමානු මේ සොයි කුරප්පා ෆොටෝ.
அதன் பின்னர் ஜனாதிபதிக்கும் மாலைத்தீவுகளின் ஜனாதிபதிக்கும் இடையிலான இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் ஆரம்பமாகின. மாலைத்தீவுகள் வெளியுறவு சேவை நிறுவனம் மற்றும் பண்டாரநாயக்க சர்வதேச ராஜதந்திர பயிற்சி நிறுவனம் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் மற்றும் பரஸ்பர சட்ட உதவி வழங்கல் தொடர்பான ஒப்பந்தம் என்பன பரிமாறப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்தது. பரஸ்பர சட்ட உதவி வழங்குவதை முதலாவது ஒப்பந்தம் நோக்கமாக கொண்டுள்ளது. இரண்டாவது ஒப்பந்தம் இரு நிறுவனங்களுக்கிடையில் ராஜதந்திர பயிற்சி அளிப்பது மற்றும் அதனுடன் தொடர்புடைய நிறுவனங்களுக்கிடையே தகவல் மற்றும் ஆவணங்களை பரிமாறிக்கொள்வது குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தமாகும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று மேலும் சில ராஜதந்திரிகளுடன் கலந்துரையாட உள்ளதுடன் வர்த்தக மன்றத்தில் உரையாற்றவும் மாலைத்தீவுகளில் வாழ்கின்ற இலங்கையர்களையும் சந்திக்கவும் உள்ளார். இதனிடையே மாலைத்தீவுகளுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு விசேட இரவு விருந்து நிகழ்வொன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. குறும்பா மால்தீவ்ஸ் விடுமுறை விடுதியில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. மாலைத்தீவுகளின் ஜனாதிபதி கலாநிதி முகமது முய்சு மற்றும் அவரது பாரியாரும் இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்திருந்தனர்.
ශ්‍රී ලංකාවේ සමීපතම මිත්‍රයෙකු සහ පාර්ශ්වකරුවෙකු ලෙස දීර්ඝ කාලයක් නම්බුවේ සම්බන්ධ
இலங்கையின் நெருங்கிய நண்பராகவும் நலன் விரும்பியாகவும் நீண்ட காலமாக உறவுகளை பேணுகின்ற அழகிய மாலைத்தீவுகளுக்கு வருகை தந்தமையை கௌரவமாகவும் வரப்பிரசாதமாகவும் நான் பார்க்கின்றேன்.
වන සුන්දර මාලදිවයින වෙත පැමිණීම ගෞරවයක් සහ
எனது இந்த மாலைத்தீவு விஜயத்தில் எமது நாட்டினை இணைக்கின்ற நட்புறவு, நாங்கள் ஒருவருக்கு ஒருவர் கொடுக்கின்ற கௌரவம் எமது பொது அபிலாசைகளை உறுதிப்படுத்துகின்ற விஜயமாக உள்ளது.
මාගේ මේ මාලදිවයින සංචාරය අප දෙරට වන දීර්ඝ කාලීන මිත්‍රකම අපි එකිනෙකා කෙරෙහි ඇති ගෞරවය සහ අපගේ පොදු අපේක්ෂා යළි ඉන්දියානු සාගරයේ අසල්වැසි රාජ්‍යයන් ලෙස අප දෙරටේ ඉදිරි ගමන් මඟ එකිනෙකා වෙනුවෙන් පවතිමු.
இந்து சமுத்திரத்தில் உள்ள இரண்டு நாடுகள் என்ற வகையில் எதிர்கால நடவடிக்கை தொடர்பில் ஒருவருக்காக ஒருவர் முன்னிற்போம். எமது பிரச்சினைகளின் போது எமது அயல்வர்களாக நீங்கள் இருப்பீர்கள் என நான் நம்புகின்றேன்.
ගැටලු වන විට අපේ හවුල්කාරයේ පිළිබිඹුවක් බව මා
வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழா இன்று காலை கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது.
ஓம் அருவாம் உருவாம் முருகா போற்றி.
நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழா கொடியேற்றத்தை முன்னிட்டு இன்று காலை முதல் சிறப்பு பூஜை வழிபாடுகள் நடைபெற்றன. தொடர்ந்து விநாயக பெருமான் மூஷிக வாகனத்திலும் முருகப்பெருமான் மயூர வாகனத்திலும் தேவியர் இருவரும் அன்ன வாகனத்திலும் கொடிஸ்தம்பத்துக்கு அருகே எழுந்தருளினர். பிராமண உத்தமர்களின் வேத மந்திர உச்சாடனமும் மங்கள வாத்தியங்களும் முழங்க பக்தர்கள் அரோகரா அலங்கார நல்லூரா என கோஷமிட நல்லையம்பதியின் பெருந்திருவிழா கொடியேற்றம் சுப வேளையில் நடைபெற்றது.
இன்று ஆரம்பமான யாழ் நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழா 25 நாட்கள் தொடர்ந்து நடைபெறவுள்ளது. எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 20ஆம் திகதி சப்பர திருவிழாவும் 21ஆம் திகதி தேர் திருவிழாவும் நடைபெறவுள்ளதுடன் 22ஆம் திகதி தீர்த்தோற்சவம் இடம்பெறவுள்ளது.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்ட மிதிகம சஹான் என அழைக்கப்படும் ஹிக்கடுவ லியனகே சஹான் சிசிகலும் மேலதிக விசாரணைகளுக்காக களுத்துறை குற்றப்பிரிவினரிடம் கையளிக்கப்பட்டுள்ளார்.
திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் குழுவின் உறுப்பினரான மிதிகம சஹான் இந்தியாவிலிருந்து நேற்றிரவு வருகை தந்தபோது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகளால் அவர் கைது செய்யப்பட்டார். வெலிகம பகுதியைச் சேர்ந்த 31 வயதான மிதிகம சஹான் கொலைகள் மற்றும் கொள்ளைகளுடன் தொடர்புடைய குற்றவாளியாவார். சந்தேக நபர் மிதிகம எனப்படும் திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடுபவரின் உதவியாளர் என போலீசார் கூறினர்.
கட்டுநாயக்க ஊடாக ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்புவதற்காக கொண்டுவரப்பட்ட 5 கோடி பெறுமதியுள்ள வெளிநாட்டு தயாரிப்பு சிகரெட்டுகள் இலங்கை சுங்கத்தின் மத்திய புலனாய்வு பிரிவின் அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டுள்ளன. கட்டுநாயக்க விமான நிலையத்தின் வரலாற்றில் மீட்கப்பட்ட அதிகூடிய சிகரெட் தொகுதி இதுவாகும். இந்த சிகரெட்டுகள் ஜனவரி 9 மற்றும் 11ஆம் தேதிகளில் துபாயிலிருந்து லண்டன், இங்கிலாந்து, சிட்னி மற்றும் மெல்போர்ன் ஆஸ்திரேலியாவுக்கு பிளாஸ்டிக் கோப்பைகள் என்ற வகையில் அனுப்பி வைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இருப்பினும் சுங்க அதிகாரிகள் நடத்திய விசாரணையில் 22,30,000 சிகரெட்டுகள் இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. முறையான விசாரணை நடத்தி சிகரெட்டுகளை பறிமுதல் செய்த பின்னர் அவை அழிவுக்காக இலங்கை புகையிலை நிறுவனத்திடம் ஒப்படைக்கப்பட்டன. இந்த வருடத்தின் இதுவரையிலான காலப்பகுதியில் வீதி விபத்துகளினால் 1355 பேர் உயிரிழந்துள்ளனர். வாகன விபத்துகளினால் கடந்த வருடம் 2521 பேர் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் FU Woodler தெரிவித்தார். நாளாந்தம் இடம்பெறுகின்ற வீதி விபத்துக்களை குறைப்பதற்காக பொதுமக்கள் ஆதரவு வழங்குவது அவசியம் எனவும் பதில் போலீஸ் ஊடக பேச்சாளர் போலீஸ் உத்தியோகத்தர் FU Woodler தெரிவிக்கின்றார்.
වාර්තා වන රථවාහන අනතුරු වල 85% වාර්තා වෙන්නේ මානුෂීය 15%ක් අපි හඳුනාගෙන තියෙනවා යාන්ත්‍රික දෝෂ මෙම අනතුරු සිදු.
இடம்பெறுகின்ற வாகன விபத்துகளில் 85% மனிதர்களின் கவன ஈனத்தால் இடம்பெறுகின்றது. 15% விபத்துக்கள் இயந்திர கோளாறுகளால் உருவாகின்றது.
ඒ නිසා අපි විශේෂයෙන් මේ අවස්ථාව මතක් කරමු ශ්‍රී ලංකා පුරවැසියන් මේ වාර්තා වන අනතුරු වලට එකම විදිය රථවාහන රථ මේ සඳහා ඔබ පුරවැසියෝ හැටියට ඔබටත් තියෙන වගකීමක් ඔබ විසින් කළ යුත්තේ දෛනික ඔබගේ වාහන මහා මාර්ගයට දමන්නට පෙර විශේෂයෙන් යාන්ත්‍රික දෝෂ පිළිබඳව සහ ඒ වගේම රථේ අපි නීත්‍යානුකූලව වාහනයක් පාරට දමන විට එම වාහනේ තියෙනා වූ අවශ්‍ය කරන සියලුම නීතියට ගරු කළ යුතු සියලුම ලිපි ලේඛන සමගින් තමයි ඔබ වාහනය පාරට සිදුවෙච්ච බොරැල්ලේ අනතුරේදී මේ වන විට වාර්තා වෙලා තියෙනවා එම රියදුරු මත්ද්‍රව්‍ය
அதனால் இந்த சந்தர்ப்பத்தில் விசேடமாக நினைவுபடுத்துகின்றோம். இலங்கை பிரஜைகளாகிய உங்களுக்கு விபத்துக்களை குறைப்பதற்கான பொறுப்பு உள்ளது. அதனால் நாளாந்தம் உங்கள் வாகனங்களை வீதிக்கு செலுத்துவதற்கு முன்னர் இயந்திர கோளாறு உள்ளதா என சோதித்துக் கொள்ளுங்கள். வீதியில் செலுத்துவதற்கு முன்னர் உங்கள் வாகனம் சட்ட வரையறைக்கு உட்பட்டுள்ளதா என பாருங்கள். பொருளை வாகன விபத்தில் இருந்து கிடைக்கப்பெறுகின்ற அறிக்கையின்படி வாகன சாரதி போதைப் பொருளுக்கு அடிமையான ஒருவர் என்பது தெரிய வந்துள்ளது. இது உண்மையில் வருந்தக்கூடிய நிலையாகும். இலங்கை போலீசாரினால் நாளாந்தம் மதுபோதையில் வாகனம் செலுத்துபவர்கள் தொடர்பில் விசேட அவதானம் செலுத்தப்படுகின்றது. சட்டத்தை மீறி செயற்படுவோருக்கு எதிராக நாங்கள் சட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்றோம். ஆனால் இது சட்டத்தினால் மாத்திரம் செய்யக்கூடியதொன்றல்ல என்பதை உங்களுக்கு நினைவுபடுத்துகின்றோம்.
මේ ඉතාම කනගාටුදායක තත්ත්වයක්. අපි මේ වන විට කියන එක අපි දැන් මහ ජනතාව දැනුවත් කරනවා.
கடந்த வருடங்களில் கொள்முதல் நடவடிக்கையில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக தற்போது மருந்து பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சின் அதிகாரிகள் சுகாதாரம், வெகுசன ஊடகம் மற்றும் மகளிர் வலுவூட்டல் பற்றிய துறைசார் மேற்பார்வை குழுவிடம் தெரிவித்துள்ளனர்.
கடந்த காலத்தில் சுகாதார அமைச்சில் காணப்படும் பிரச்சினைகள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் நிஹால் அபேசங்கவின் தலைமையில் குறித்த குழு அண்மையில் கூடியது. 2026ஆம் ஆண்டிற்கான மருந்து கொள்முதல் நடவடிக்கைகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் 2026ஆம் ஆண்டில் எந்த பற்றாக்குறையும் இருக்காதெனவும் அதிகாரிகள் குழுவில் உறுதியளித்துள்ளனர். அத்துடன் இந்த ஆண்டின் இறுதிக்குள் நாட்டில் 80% முதல் 90% அத்தியாவசிய மருந்து பொருட்கள் கிடைக்கும் என எதிர்பார்ப்பதாகவும் தற்போது மிகவும் அத்தியாவசியமான மருத்துவ பொருளுக்கு பற்றாக்குறை இல்லை எனவும் அமைச்சின் அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர்.
சுத்தமான சுற்றுச்சூழல் தேசத்துக்கு சுத்தமான கடற்கரை என்ற துணைப்பொருளின் கீழ் ராணுவத்தினருடன் இணைந்து கடற்கரை சுத்தம் செய்யும் செயற்றிட்டம் இன்று காலை ஆரம்பமானது. ராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ராஜ்கோவின் எண்ணக்கருவின் கீழ் கிளீன் ஸ்ரீலங்கா பணிக்குழுவுடன் இணைந்து இந்த திட்டம் செயற்படுத்தப்படுகின்றது.
அதிகரித்து வரும் மனித செயற்பாடுகளினால் கடற்கரையில் தேங்குகின்ற கழிவுகளின் அளவும் அதிகரித்து வருகின்றது. இதற்கான தீர்வாக சுத்தமான சுற்றுச்சூழல் தேசத்துக்கு சுத்தமான கடற்கரை எனும் தலைப்பில் இராணுவத்தினரால் கடற்கரையை சுத்தம் செய்யும் வேலை திட்டம் இன்று காலை ஆரம்பிக்கப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் இலங்கையின் 1340 கிலோமீட்டர் நீளமுள்ள கடற்கரையை சுத்தம் செய்யும் பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. பாதுகாப்பு படையினர், சுற்றாடல் அமைச்சு, கடல்சார் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு ஆணைக்குழு, அரச தனியார் நிறுவனங்கள், தன்னார்வ மற்றும் சிவில் அமைப்புகள், சுற்றுச்சூழல் அமைப்புகள், உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் உள்ளிட்டவர்களுடன் உள்நாடு மற்றும் வெளிநாட்டு சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் உள்ளிட்டவர்களுடன் இலங்கை இராணுவத்தினர் இணைந்து செயற்பட உள்ளனர். இந்த திட்டத்தில் சுமார் 10,000 இராணுவத்தினர் பங்கேற்க உள்ளனர். இந்த திட்டம் நாட்டின் பல கடற்கரைகளில் இன்று முன்னெடுக்கப்படுகின்றது.
அஸ்வெசும பயனாளர் குடும்பங்களில் உள்ள முதியோருக்கான இம்மாத கொடுப்பனவு வங்கிக் கணக்குகளில் நாளை வைப்பிலிடக்கூடும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவிக்கின்றது. இதற்கமைய 6,00,768 அஸ்வெசும பயனாளர்களின் குடும்பங்களில் உள்ள முதியோருக்கான கொடுப்பனவு நாளை வங்கியில் வைப்பிடப்படும் என நன்மைகள் சபை தெரிவிக்கின்றது. அஸ்வெசும பயனாளர் குடும்பங்களில் உள்ள முதியோர்கள் நாளைய தினமே தத்தமது வங்கிக் கணக்குகள் ஊடாக பணத்தை பெற்றுக் கொள்ள முடியும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவிக்கின்றது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரியில் வயது பெண்ணொருவரின் வீட்டில் நகைகளை திருடிய சம்பவத்தில் சந்தேக நபர்கள் 7 கைது செய்யப்பட்டுள்ளதுடன் 4 பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரியில் வயோதிப பெண்ணொருவரின் வீட்டில் 19 பவுன் நகையை திருடிய சம்பவத்தில் சந்தேக நபர்கள் 7 கைது செய்யப்பட்டுள்ளனர். நகைகளை திருடிய யுவதி, அவரது காதலன், யுவதி வீட்டில் நகைகளை திருடுவதற்கு உடந்தையாக செயற்பட்ட யுவதியின் நண்பி, நகைகளை விற்க உதவியவர்கள், நகைகளை வாங்கியவர்கள் என 7 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட 7 சந்தேக நபர்களையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது நகைகளை திருடிய யுவதி, அவரது காதலன், யுவதி வீட்டில் நகைகளை திருடுவதற்கு உடந்தையாக செயற்பட்ட யுவதியின் நண்பி ஆகிய மூவரையும் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைப்பதற்கு நீதவான் உத்தரவிட்டார். ஏனைய நால்வரும் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
ஆதித்யா வெலிவத்த சிரச the voice Sri Lanka போட்டி நிகழ்ச்சி மூலம் நாட்டையும் சர்வதேசத்தையும் வெற்றி கொண்ட பாடகி ஆவார். இவர் மற்றொரு சவாலை ஏற்பதற்கு தயாராகின்றார். அது தொடர்பான தகவல்களை வழங்கும் ஹாப்பி ஏர்லைன்ஸ் தொகுப்புடன் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகளை நிறைவு செய்கின்றோம். வணக்கம்.
Happy headlines. The Voice Sri Lanka ஊடாக நாட்டிலும் உலகிலும் தனக்கென ஒரு பெயரை பெற்ற ஆதித்யா வலிவத்த இந்த ஆண்டு மிஸ் டூரிசம் யூனிவர்ஸ் போட்டியில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்த தயாராகி வருகின்றார். இந்த ஆண்டு போட்டிகள் பிலிப்பைன்ஸின் மணிலாவில் நடைபெறவுள்ளது. ஆதித்யா வலிவத்த இன்று காலை பலரது வாழ்த்துகளுக்கு மத்தியில் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் போட்டியில் பங்கேற்பதற்காக புறப்பட்டுச் சென்றார்.
මං හිතන්නේ හුඟක් අය ඉතින් මාව දන්නේ ගායිකාවක් වශයෙන්.
நான் நினைக்கின்றேன் என்னை பாடகர்களாக அநேகருக்கு தெரியும்.
හැබැයි මං හිතන්නේ මම නිරූපණ ක්ෂේත්‍රයට පොඩි කාලේ ඉඳන් හුඟක් ආසයි.
ஆனால் சிறுவயதிலிருந்து மாடலிங் துறையில் விருப்பம் காணப்பட்டது. நாட்டுக்காக சேவையாற்ற வேண்டும் என்ற நோக்கில் பயணிக்கின்றேன்.
ඉතින් මට ඕන වුණා මගේ රටට සේවයක් කරන්න.
சேவை செய்வது என்பதில் சிறந்ததொன்று அழகி போட்டி நிகழ்வுகளில் பங்கு பெற்றுவதாகும்.
ඉතින් මට හිතුණා සේවය කරන හොඳම විදිය තමයි බියුටි පැජන්ට් එකකට යන එක, අපේ කන්ට්‍රි එක රිප්‍රසන්ට් කරන එක.
கடந்த 8 மாதங்கள் நான் மிகவும் கடினமாக உழைத்தேன்.
ඉතින් මාස 8ක් පුරාවට මං හුඟක් මහන්සි වුණා.
இதன் பெறுபேற்றை எதிர்காலத்தில் பெற்றுக்கொள்ள முடியும் என நினைக்கின்றேன்.
ඉතින් මං හිතනවා මහන්සියේ ප්‍රතිඵල ඉස්සරහටම බලා ගන්න පුළුවන් කියලා.
வெற்றி தோல்வி தொடர்பில் கூற முடியாது. எனக்கு எனது நாட்டுக்கு பெருமையை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற விருப்பம் உள்ளது.
දිනන පරදින එක අපිට කියන්න බැහැ. නමුත්
රුක්මල් සේනානායක කටයුතු කරනවා.
மிஸ் டூரிசம் யூனிவர்ஸ் போட்டியில் இலங்கையின் பெயரை சர்வதேசத்தில் பிரகாசிக்கச் செய்ய ஆதித்யா வலிவத்தவுக்கு எமது வாழ்த்துக்கள்.
Happy headline.